udhayam theatre மூட போறதாக சொல்றாங்க.
220 கோடி ரூபாய்க்கு காசா கிராண்ட் நிறுவனம் வாங்கிட்டாங்க. அது இல்லாமல் பக்கத்துலேயும் udhayam திருமண மண்டபம்னு ஒன்று இருக்குது. ரெண்டையும் சேர்த்து 1.75 ஏக்கர் எவ்வளோ சொன்னாங்க.
ஆமா, கல்யாண மண்டபம் இருக்கு.
அதனால் நான் அந்த இடத்துல வந்து இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறதுக்கு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருநெல்வேலியில் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து theatre ஆரம்பித்தாங்க. இந்த theatre ஆரம்பிக்கும் போதே டிராபேக் இருந்துச்சு. ஏன்னா அந்த சமயத்தில் அந்த theatre வந்து விற்பனையாகிறதுக்கு காரணம் என்ன, அவங்க வருமானத்துக்கும் செலவினத்துக்கும் கட்டுப்படி ஆகலை. வருமானம் குறைஞ்ச உடனே சரி எதுக்கு இருக்கணும், இப்போ 202 கோடி ரூபா ஏதோ ஒரு 50-60 கோடி ரூபா கடன் தான் கூட கொடுத்துட்டு ரிலீஸ் ஆகிடலாம்ல, அப்படி தானே பார்ப்பாங்க. முதல் காரணம் 50 ரூபா டிக்கெட் ஆகணும். அப்போ தான் சாதாரணமானவன் உள்ளே வருவான். ஏற்கனவே வாழ்க்கை செலவுக்கே வருமானம் போதலை, அப்போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிகமாக செலவு பண்ணுவானா? மாட்டான். ஒரு நாளைக்கு நீங்கள் டிவியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 21 படம் போடுறாங்க. 21 படம் ஓசியில் பார்க்கும்போது துட்டு கொடுத்து அவன் தேட்டருக்கு வருவான். தேட்டருக்குன்னு வரும்போது அதுக்குன்னு ஒரு சிரமப்பட்டுட்டு எழுந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வரணும். அட பாப்பா, தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகும்போது எப்படியும் வருவான், 15 நாளில் போட போகிறாங்க.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
பிப்ரவரி 23 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் கிளாஸ்மேட்.
நம்ம ரொம்ப நேசிச்ச udhayam theatre மூட போறதாக சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான். 220 கோடி ரூபாய்க்கு காசா கிராண்ட் நிறுவனம் வாங்கிட்டாங்க. அதாவது பொதுவாக வந்து காசா கிராண்ட் நிறுவனத்துக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ சமீபமாக ஒரு 2 மாதமாக தரமட்டம் ஆயிடுச்சு. அந்த எங்கள் அந்த OMR ரூட்டில் ஒரு பில்டிங் கட்டி அது கரண்ட்டெல்லாம் கட் பண்ணி இடிக்கிற சூழ்நிலை வந்திருக்கு. அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், அவங்க கொடுத்த பணத்தை கொடுக்கணும். இல்லாட்டி அது அப்ரூவ் வாங்குறது நடக்கலாம். ஸோ அது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திடுச்சு. காசா கிராண்டு. காசா கிராண்டு தான் இந்த 220 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பக்கத்துலேயும் udhayam திருமண மண்டபம்னு ஒன்று இருக்குது. ரெண்டையும் சேர்த்து 1.75 ஏக்கர் எவ்வளோ சொன்னாங்க.
ஆமா, கல்யாண மண்டபம் இருக்கு.
அதனால் நான் அந்த இடத்துல வந்து இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறதுக்கு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த theatre வந்து விற்பனையாகிறதுக்கு காரணம் என்ன, அவங்க வருமானத்துக்கும் செலவினத்துக்கும் கட்டுப்படி ஆகலை. ஒரு 2 வருஷமாகவே ரொம்ப அதிகமான செலவினங்கள். ஏன்னா theatre க்கு வரமாட்டேங்கிறாங்க. அது வந்து மாலாக இருந்ததுன்னா ஓரளவு.
மல்டிப்ளெக்ஸ் அவங்க ஆக்காம விட்டாங்க.
ஆமாம், அது ஒரு காரணம். ஏன்னா இப்போ அபிராமி theatre ஏ எவ்வளோ பண்ணி பார்த்தா கிடச்சி உடச்சிட்டாங்கல்ல. அந்த மாதிரி மால் தியேட்டர்ஸ் அல்லாமல் இண்டிவிஜுவலாக சின்ன சின்ன தியேட்டர்லாம் இப்போ கமலா தியேட்டர்லாம் ஓடுதுன்னா ஒரு காரணம் என்னென்னா 50 ரூபா ஆக்கிட்டாங்க டிக்கெட்டு. இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து பழைய படங்கள், பழைய காதல் படங்கள் 96 அந்த மாதிரி படங்கள் போட்டு 50 ரூபா ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த நூன் ஷோ பூரா ஃபுல்லாக ஒரு 2 வாரம் ஃபுல்லாக போகுது. நானே பார்த்தேன். இப்போ கமல்ஹாசன் படம் போட்டாங்க.
ஆமா.
2 3 3லாம் ஒரு கிட்டத்தட்ட 50 நாள் ஓடிச்சு.
3 படம் போட்டாங்க. 3 போடுச்சு. வாரணமாயிரம் அடுத்தபடியா போட்டாங்க.
ஆமாம். இப்போ 3லாம் வந்து அந்த சமயத்தில் அது வந்து அடல்ட்ஸ் ஒன்லி படம். ஸோ நாங்கள் பார்க்கல, அந்த லவ் பிக்சர் நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லி எல்லாமே யூத்து தான். காலேஜ் பசங்க, ஐடியில் வேலை செய்கிற பசங்க தான் வந்தாங்க. நான் பார்த்தேன். போய் அது ஒரு கூட ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டோம். அதனால் முதல் காரணம் 50 ரூபா டிக்கெட் ஆகணும். அப்போ தான் சாதாரணமானவன் உள்ளே வருவான். ஏற்கனவே வாழ்க்கை செலவுக்கே வருமானம் போதலை. அப்போது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிகமாக செலவு பண்ணுவானா? மாட்டான். எங்கே கை வைப்பான்னா என்டர்டெயின்மெண்ட் செலவை தான் கை வைப்பான். இதெல்லாம் தேவையில்லை, வேண்டாம், சினிமா வேண்டாம், பீச்சுக்கு போவோம், 10 ரூபாயோட செலவு போவோம், கடலை வாங்கிட்டுனா சரியாக போகும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஓப்பனிங் வந்து இவங்களும் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா 300 ரூபா டிக்கெட்டு 3000 ரூபா விற்கிறாங்க. அப்போது அவன் வந்து 3000 ரூபா பார்த்துட்டு வரான், வயிற்றுச்சல்ல, ஏய் படம் குப்படான்னு சொல்லிட்டு போயிடறான். நல்லா இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுறான், எதிர்மறை விளம்பரத்தை போட்டுறான். உடனே ஃபோனில் மொக்க படம் பார்க்காதீங்கன்னு போடுறான். இந்த மாதிரி நிறைய டிராபேக்ஸ் வந்து புதிய படங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்க வந்து எங்கள் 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 திருநெல்வேலிக்காரங்க தான் அவங்க. திருநெல்வேலியில் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து theatre ஆரம்பித்தாங்க. இந்த theatre ஆரம்பிக்கும் போதே டிராபேக் இருந்துச்சு. ஏன்னா அந்த சமயத்தில் பக்கத்தில் ஜாவர்கான்பேட்டையில் இந்திரான்னு ஒரு செமி பெர்மனன்ட் theatre இருந்தது. அங்கே 10 மணி ஷோ வந்து 2 படம், 25 பைசாவுக்கு 2 படம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா 2 படமே ஒன்று எம்ஜிஆர் சிவாஜி, இல்லை கமலஹாசன் ரஜினி படம் போடுவாங்க. அப்போ 25 பைசாவுக்கு போய் நல்லா உட்காந்துட்டு தூங்காமே காலையில் எழும்பி குளிச்சுட்டு போகிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த 25 பைசா இவங்க 2 ரூபா 50 பைசா. அப்போவே போராட்டத்துக்கு இடையில தான் அந்த படம் அந்த theatre வந்துச்சு. அப்புறம் ஒரு theatre, அப்புறம் 4 theatre ஆச்சு. கொஞ்சம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் நல்லா தான் வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது. அப்போது அந்த வருமானம் குறைஞ்ச உடனே சரி எதுக்கு இருக்கணும், இப்போ 202 கோடி ரூபா ஏதோ ஒரு 50-60 கோடி ரூபா கடன் இருந்தால் கூட கொடுத்துட்டு ரிலீஸ் ஆகிடலாம்ல, அப்படி தானே பார்ப்பாங்க. இப்போ தேட்டர்கள் மூடுறதுக்கு எல்லாமே காரணம் தான்.
இப்போ ஊர்ல இருக்கிற நிறைய பேர் கூட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சென்னைக்கு போனாங்க அப்படின்னா நான் மெரினா பீச்சுக்கு போனேன்னு சொல்ற மாதிரி udhayam theatreக்கு நான் போனேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லுவாங்க. ஸோ ஒரு காலத்துல udhayam theatre எவ்வளோ பெரிய லெவல்ல இருந்துச்சு, மக்கள் அந்த theatre எப்படி சார் கொண்டாடினாங்க?
ஏங்க இது மட்டும் இல்லைங்க, சாந்தி theatre அண்ணா சாலையில விட மத்தியில் இருக்குது. சாந்தி theatre இல் படம் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் தேவி பரடைஸில் படம் பார்த்துட்டோம், சஃபேரில் படம் பார்த்துட்டோம். இப்படி ஒரு 3 theatre இருந்தது. 3 தியேட்டரும் காணோம், முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிற udhayam theatre. அதனால் இப்படி அதாவது ஹிஸ்டாரிக்கல், அதாவது வரலாற்றில் இடம்பெறக்கூடிய தியேட்டர்கள், பைலட்டு கிளியோபட்ரெல்லாம் அங்கே வந்து ஒரு வருஷம் 100 நாள் ஓடிச்சு. அந்த மாதிரி நிறைய தியேட்டர்கள் வந்து மூடிட்டாங்க. அதில் ஒன்று udhayam. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செய்யும்? நான் நஷ்டம் அடைஞ்சு விற்றுட்டு போகிறேன்னு அவங்க என்ன செய்ய முடியும்?
அந்த காலத்துல ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருந்துச்சா சார் udhayam theatreல? மக்கள் அதை விரும்பி பார்த்ததுக்கு ஏதாவது காரணம் ஏதாவது இருந்துச்சா சார்?
ஆமாம் ஆமாம். என்ன காரணம்னா பெரிய theatre. இப்போது ஒரு சாந்தி தியேட்டர்னா இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் udhayam theatre இங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்க்கணும். அந்த பார்க்கிங்கே கிட்டத்தட்ட 200 கார் நிற்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா 2 கார் நிற்கிது, 9 மோட்டார் சைக்கிள் நிற்கிது. அதாவது ஒரு ஷோ விட்டாங்கன்னா அவ்வளோ ஜாம் ஆகும் இப்போ கார் எடுக்கிறதுக்கும் பைக் எடுக்கிறதுக்கும். அப்படி வாழ்ந்த udhayam theatre இப்போ வீழ்ந்து போச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க பாவம். அதுவும் பேரை பாருங்கள், udhayam, மினி udhayam, சந்திரன், சூரியன்.
சந்திரன், சூரியன்.
அதனால் அதே மாதிரி அது ஸ்டாப்புக்கும் எப்படி Shanthi theatre stop, Devi Paradise stop, Sapphire ஸ்டாப்புங்கிற மாதிரியே udhayam, எப்பா உதயம்லாம் இறங்கு சொல்கிற அளவுக்கு ஒரு அடையாளம் இருந்துச்சு. சென்னையினுடைய அடையாளம் எல்லாம் எல்ஐசியை தவிர இது எல்லாம் முடியாச்சு.
உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருக்கா சார் அந்த தியேட்டர்ல பார்த்த படங்கள், இல்லைன்னா அங்க நடந்த ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவம் ஞாபகம் இருக்கா?
இல்லை, நான் படம் சினிமா காசு கொடுத்தும் பார்த்துருக்கேன். பல ப்ரெஷ்ஷும் அங்கே போடுவாங்க. அது பத்திரிகையாளர் காட்சி, முதல் காட்சி. என்ன காரணம்னா அந்த அதாவது நீங்கள் வந்து தனியாக பார்த்தீங்கன்னா உங்கள் உணர்வு வேறு. நீங்கள் udhayam theatreல ஆடியன்ஸோட பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அதிகமாகும்னு சொல்லி udhayam theatreல ஷோ போட்டதெல்லாம் பார்த்துருக்கேன். அது எல்லாமே அதாவது ஈவன் பப்ஸு கூட அங்கே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சமயம் அந்த காலத்தில் அப்போல்லாம் வந்து பப்ஸு மிஞ்சி மிஞ்சி போனால் 15 ரூபா தான் இருக்கும். இப்போ எவ்வளோ விலை தெரியுமா உங்களுக்கு? சொன்னால் பயந்துருவீங்க. அந்த மாதிரி கட்டுப்படி ஆகலை. இன்றைக்கி கூட நேற்று கூட அந்த பக்கம் போனேன். 40 வருஷம் அங்கே வேலை செஞ்சுருக்காரு தியேட்டரில். இப்போ எப்படி இருக்கும் அவருக்கு? 40 வருஷம் வேலை செஞ்சுட்டு திடீர்னு வேலை இல்லைங்கும்போது அப்படியே பார்த்து அழுதுகிட்டு இருக்காரு, வாசலில் அழுதுகிட்டு இருக்காரு.
மெட்ரோ வாசல்ல உட்கார்ந்து இருந்தாரா?
அதேமாதிரி அந்த கடை பொரிகளில் அப்புறம் அந்த தேங்காய் மாங்காய் சுண்டெல்லாம் போகிறவங்க வரவங்க வாங்குவாங்க. உள்ளே அதிகமாக கொஞ்சம் இருக்குன்ட்டு வாங்குவாங்க. அவர் கூட அழுகிறாரு, என்ன சார் எப்படி இருந்த இடம். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய உறவினர் கல்யாணம் udhayam திருமண மண்டபத்தில் ஒரு 4-5 தடவை நடந்துச்சு, எல்லாம் போயிருக்கேன். ஒரே இதாக போகும்போது அப்படி பார்க்கும்போது இல்லைன்னும் போது எப்படி இருக்கும் அப்படி. அதே மாதிரி குளோப் theatre போச்சு. அப்புறம் அந்த எம்ஜிஆர் படங்கள் நிறைய படங்கள் போட்ட படம் அலங்கார். அலங்காரெலாம் theatre, அதாவது தேவி பரடைஸு, சாந்தி, அலங்காரெலாம் படம் விட்டு வந்தாங்கன்னா டிராஃபிக் இருக்கும். ஓ யோ அந்த படம் ஓடுதியா, அதான் 10 நிமிஷம் ஆகும் எல்லாம் போட்டு. அப்படி இருந்து theatre வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தின காலம் போய் தியேட்டரா அது நீ வேறு வீட்டில் சும்மா இரு, 2000 ரூபா செலவாகும்.
காருக்கு 50 ரூபா போடுறாங்க. அப்புறம் மினிமம் பேக்கே 240 ரூபா. ஒரு பொரியும் ஒரு அந்த கருப்பு தண்ணி, கருப்பு இனிப்பு தண்ணி ஆமாம் கொடுத்தா அது அதனால அது ஒரு காரணம்.
கேஸ் தண்ணி. இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ கட்டணங்கள் பெரிய படங்களுக்கு ஓகே, அந்த விலையில விற்றுக்கோங்க. ஆனால் சின்ன படங்களுக்கு, அதுவும் ரொம்ப டாப் டயர் சிட்டியில் இல்லாத படங்களுக்கு நீங்கள் வந்து 100 ரூபாய்க்கு கீழே டிக்கெட் வச்சு விற்றுக்கோங்க. பெரிய படங்கள்லாம் நீங்கள் வந்து டிக்கெட் அதிகமாக விற்று வச்சுக்கோங்க அப்படின்னு theatre ஓனர்கிட்ட இவங்க சொல்கிறாங்க. இப்படி நடந்தால் மாற்றம் ஏற்படுமா?
ஏங்க நடந்தால் இல்லை, நடந்திருக்கு.
நல்லதா?
இன்னும் கமலா theatre போய் பாருங்கள், 50 ரூபாங்க டிக்கெட்டு.
அது பழைய படம் தானே.
ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன். அதை எல்லா தியேட்டருக்காரங்களும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போது இன்றைக்கி வந்து சலாம் லால் சலாம் வந்துச்சு, 2 வாரம் புது படம் எதுவுமே கிடையாது. இப்போ ஜெயரவி படம் இன்றைக்கி வந்து வந்திருக்கு சைரன். அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெண்டாவது தடவை ஷிஃப்டிங் படங்களுக்கும் பழைய படங்களுக்கும் நீங்கள் 50 ரூபா 100 ரூபா 100 ரூபா 50 ரூபா தான் அப்படின்னு வச்சா நிச்சயமாக ஜனங்க மறுபடியும் வருவாங்க. அதில் எந்த சந்தேகம் இல்லை. அது இன்னொரு காரணம் என்னென்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் டிவியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 21 படம் போடுறாங்க. 21 படம் ஓசியில் பார்க்கும்போது துட்டு கொடுத்து அவன் தேட்டருக்கு வருவான். தியேட்டருக்குன்னு வரும்போது அதுக்குன்னு ஒரு சிரமப்பட்டுட்டு எழுந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு வரணும். அட பாப்பா, தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகும்போது எப்படியும் வருவான், 15 நாளில் போட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஜனங்களுக்கு வந்துருச்சு.
கண்டிப்பாண்ணே. உங்களுடைய தகவலுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன்.
தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
பிப்ரவரி 23 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் கிளாஸ்மேட்.